எங்கள் கிராமத்தில் 150 குடும்பம் இருக்கிறோங்க. நாங்கள் ஆற்று ஓரம் இருப்பதனால ஆடி 18 அன்று எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு தலையில் அருகம்புல் வைத்து தாங்க நாங்கள் ஆற்றில் தலை முழுவிட்டு தாங்க வருவோம். அதுக்கப்புறமா தாங்க எங்கள் ஊர் காவல் தெய்வம் முனியப்ப சாமிக்கு நாங்கள் ஆற்றுல இருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் செய்வோம். அபிஷேகம் செஞ்சுட்டு தாங்க ஊர் சார்பாக பொங்கல் வைத்து கெடாய் வெட்டி வழிபடுவோம். அந்த கெடா கறியை கூறு போட்டு அனைத்து வீட்டுக்கும் கொடுத்துருவாங்க. அந்த கறியை வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டு தாங்க நாங்கள் விரதத்தை முடிப்போம். இப்படி தாங்க எங்கள் கிராமத்தில் நாங்கள் ஆடிப்பெருக்கு விழாவை வரவேற்போம். எங்கள் கிராமம் சின்ன கிராமமாக இருந்தாலும் அனைவரும் ஒற்றுமையாக இருப்போங்க. ஆடி வரும் ஆற்று நீராய், ஊறி வரும் ஊற்று நீராய், சொந்தங்கள் பெருகிட, பந்தங்கள் நெருங்கிட, அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள்.